நான்காவது செய்தியாக பிரபல ஜேர்னலிஸ்ட் ரோஹித் சர்மா அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாம் பிட்ராடோ உடைய உடன் ஒரு உரையாடல் நடத்தியிருக்காரு. அந்த உரையாடலின் இறுதி கேள்வியின் போது பங்களாதேஷில் அந்த இந்துக்கள் மீது தாக்கப்பட்டது குறித்து பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி உரை எழுப்புவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இது அங்கே இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஆதரவாளர்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னோம். அந்த கடைசி கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் சொல்ல விடாமல் திரு சாம் பிட்ராடோ அவர்களை வந்து இவங்க அங்கிருந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டதாகவும், அந்த ரோஹித் சர்மாவின் அந்த மொபைல் ஃபோனை வந்து ரெண்டு நாள் சீஸ் பண்ணி வச்சுட்டதாகவும், அந்த டேட்டா அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டதாகவும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது குறித்து சாம் பிட்ராடோ விளக்கம் கொடுத்துருக்காரு. அதில் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததா எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சாம் பெட்ரோடா அது ராகுல் மாமா அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை கிண்டல் பண்ணுவாங்க. அது வித்தியாசமான கட்சி தான் பாருங்க. இந்தியர்களை பற்றி எப்படி கூறு போட்டு அவர் ஏன்னா இங்கே சொல்லுவாங்க, அதாவது மனுஸ்மிருதியில் வர்ணாசிரம தர்மம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தங்களை படிநிலையிலே வைத்திருக்கிறது அப்படி இப்படின்னு. ஆனால் அவர் வித்தியாசமான ஒரு படிநிலையை சொன்னார். மேற்க இருக்கிறவன் எப்படி இருப்பான், சவுத்து எப்படி இருப்பான், ஆப்பிரிக்கன் மாதிரி இருப்பான், நார்த்து எப்படி இருப்பான், வெஸ்ட்டு எப்படி இருப்பான் அப்படின்லாம் அவர் ஒரு வித்தியாசமான கூறு போட்டார் இந்தியர்களை. இது பெரிய அளவு எலெக்ஷனில் எலெக்ஷனில் பெரிய தாக்கத்தை எங்கேயாவது ஏற்படுத்திடுவோம். ஏன்னா இவங்க ஓபிசி எஸ்சி இதை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணுற நேரத்தில் நீ வந்து இது மாதிரி பேசுனா ஒட்டுமொத்த இந்து கன்சாலிடேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து டெம்பரரியாக பதவி இறக்க ஓவர்சீஸ் தலைவராக இருந்தவர் இல்லை இல்லை நானே விளைவிக்கிறேன்னு அவர் ஒரு சீன் போட, அவருடைய கருத்து காங்கிரஸுடைய கருத்து இல்லைன்னு இவர்கள் உருட்ட இப்படியெல்லாம் நடந்தது.
பதவி இறக்கம்
இப்போ ராகுல் காந்தி போயிருக்க அமெரிக்க டூருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ப்ரோக்ராமை கோஆர்டினேட் பண்ணது யாருன்னா அவர் தான், ராகுல் அந்த சாம் பெட்ரோட மாமா தான் பண்ணதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சாம் பிட்ராடோ
இப்போ இந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நரேந்திர மோடி ஜேர்னலிஸ்டுகளை பார்த்து அஞ்சுகிறார், அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு. எலெக்ஷனுக்கு முன்னால் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா டிவி சேனலுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதே போல் அமித்ஷா அவர்களும் கொடுத்தார்கள்னு நம்ம பார்த்தோம். நமக்கே ஆச்சரியமாக இருந்தது, எல்லா சேனலுக்கும் கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு.
கொடுத்தாங்க.
அதில் கூட சும்மா இல்லை, ஏதோ ஒரு ஆள் வந்திருந்தான்னா இவன் அந்த கவர்மெண்ட்டோட ஒரு நீக்கு போக்காக இருந்திருப்பான் இவன் பேசுவான்னு. அந்த சேனலில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஹெட்டெல்லாம் இருந்து ஒவ்வொருத்தவங்களும் கேள்வி கேட்டது. இப்போ ஒரு சேனலில் ஒரு மூணு பேருக்கெல்லாம் போயெல்லாம் கேள்வி கேட்டால் அந்த விஷயங்களை பார்க்குறோம். பல ரீஜனல் சேனல்ஸ் அவங்களும் கூட போய் கேட்டிருக்கிற அந்த விஷயங்களை மாநில மொழியில் ஒரிசா இருக்கட்டும், குஜராத்தியாக இருக்கட்டும், ராஜஸ்தான், இது மாதிரிலாம் போய் கேட்ட அந்த விஷயங்களையும் பார்க்குறோம்.
அந்தந்த மாநில மொழிகளில் உள்ள சேனல்
அவர் யார்கிட்டையாவது கோவப்பட்டு எரிஞ்சி அப்படியெல்லாம் பேசினாரா? இல்லை.
ஆனால் இந்த ஜேர்னலிஸ்ட் வராங்கன்னா அந்த ஜேர்னலிஸ்ட் என்ன ஜாதி, ஓசியா பிசியா எம்பிசியா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ராகுல் காந்தியை பற்றி இந்துக்களுக்காக அங்கே பங்களாதேஷில் பாதிக்கப்படக்கூடிய பெர்சிக்யூட்டட் இந்துஸ்க்காக இவர் குரல் கொடுப்பாரான்னு கேட்டோன்னே ஏன் கோபம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ இதில் நமக்கு என்னென்னா கரடியே காரி துப்பிய மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ராகுல் காந்தி எவ்வளவு சொதப்பினாலும் எவ்வளவு லூசுத்தனமாக பேசினாலும் அவருக்கு முரட்டு முட்டு கொடுக்கக்கூடியவர் தான் அந்த ராஜ்தீப் சர்தேசாய். அவர் எடுத்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது அர்னாப் ராகுல் காந்தி எடுத்த பேட்டிக்கு பிறகு ராகுல் காந்தி எப்படிப்பட்டவர்னு இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய டேமேஜாக இருந்ததுன்னு பார்க்குறோம். ஆனால் அந்த ராஜ்தீப் சர்தேசாய் அவர் சோனியா காந்தியை போய் பேட்டி எடுக்கிறதாகட்டும், ராகுல் காந்தியை பற்றி போய் பேட்டி எடுக்கிறதாகட்டும், ஜேர்னலிஸ்டுக்கு இப்படியெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறது மாதிரி இந்த கிரேசி மோகன் இதில் ட்ராமாவில் ஒரு இது வரும், இந்தியாவின் முதல் பிரதமர் யார் அப்படின்னா தான் அப்படியே முடிப்பான். க்ளூ கொடுக்குறேன் ஆனால் சொல்லிடணும் அப்படின்னா தான் முதல் எழுத்து நே, கடைசி எழுத்து ரூ, நடுப்புற ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறான். இது மாதிரியெல்லாம் க்ளூ கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் அப்படியே லட்டு மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு அவங்கள்ட்டேருந்து லட்டு மாதிரியெல்லாம் பதிலுவாங்க. இந்திரா காந்திக்கு பிடித்த சமையல் எது, உங்களுக்கு பிடிச்ச சமையல் எது, நீங்கள் செய்கிற சமையலை இந்திரா காந்திக்கு எந்த சமையல் பிடிக்கும், அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் சோனியா காந்தி எல்லாம் கேட்டு அந்த குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராகவே மாறிவிட்ட ராஜதீப் சர்தேசாய்க்கு திடீர்னு ரோஷம் வந்து எங்களுடைய சேனலுடைய ஒரு ஓவர்சீஸ் ரிப்போர்ட்டரை நீங்கள் இது மாதிரி மேன் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, அவருடைய மொபைலை பிடுங்கி வச்சிருக்கிறீங்க, இது நியாயமான தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கேள்வியை கேட்கும் பொழுது, யோ நீ சொல்கிறதுக்கு கேட்க பதில் சொல்கிறதுக்கெலாம் நான் இங்கே உட்காரல, நான் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் கிடையாது, நீ மற்றவனை கேள்வி கேட்கறது மாதிரி என்ன கேட்கலாம்னு நினைக்காத, எனக்கு நீனா வெட்டி. அவர் வேற, அதை நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அவர் சொன்ன அந்த ஸ்லாங் வச்சா நீ வேணா வெட்டி, எனக்கு நேரம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறது மாதிரி அவர் பதில் பேசினார். அதாவது இந்த பாஜகனா பாசிசம், அவர்கள் வந்து ஜேர்னலிஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறதே ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ இவ்வளவு நாள் இவங்க முட்டு கொடுத்த எஜமானே வந்து முகத்திலேயே குத்தும் பொழுது இவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஜேர்னலிஸ்ட் எப்படியெல்லாம் இருக்காங்கங்கிறது இன்னொரு உதாரணம் அதே காலகட்டத்தில் நேற்று நடந்திருக்கு. என்னென்னா, இந்த டைம்ஸ் now Bharat அந்த இதில் நாவிகா குமார் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. என்னென்னா, Chief Justice of India Chandrachud வந்து அவங்க வீட்டில் வந்து கணபதி பூஜை, அதுக்கு மோடி அழைச்சிருக்காங்களே, இது நியாயமா தர்மமா அப்படின்னு ஒரு டிபேட். எல்லாரும் அதில் வந்திருக்காங்க. காங்கிரஸுக்கு ஆதரவாளர்கள், நடுநிலை நக்கிகள், அப்புறம் ஜேர்னலிஸ்ட்டு, அப்புறம் பாஜகவுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் போராடக்கூடியவர்கள், இவங்களையெல்லாம் கூட கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அப்பொழுது பேசும் பொழுது அவர் ஏ ரங்கநாதன் என்ன சொல்கிறாருன்னா, ஜேர்னலிஸ்ட்டுக்கு ஒரு புது விதமான ஒரு பார்வை இருக்குங்க. என்ன பார்வை அப்படின்னா, கேள்வி கேட்பாங்க அவங்க ஒரு அரசியல் தலைவரை, பதில் வாங்குவாங்க. அதே அரசியல் தலைவரை வீட்டில் போய் தனியாகவும் பார்ப்பாங்க, ப்ரைவேட்டாக. ஆனால் அவங்கள பொறுத்தளவு நான் பொதுவிலே அவர்களை கேள்வி கேட்டு குடைவேன், அவங்களை தனிப்பட்ட முறையில் நான் சந்தித்திருக்கிறேன், ஆனால் நான் என் நடுநிலையை நான் தவறியதே இல்லை அப்படின்னு தங்களை தாங்களே முதுகில் சொரிஞ்சுக்கிட்டு பெருமையாக பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன என்னன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு இப்போ மோடி வந்துட்டார், அதனால இனிமேல் அவர் எழுதக்கூடிய தீர்ப்பெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவாக எழுதுவாரா? இது என்ன உங்களுடைய இன்டெகிரிட்டின்னா ஒன்று, சீஃப் ஜஸ்டிஸோட இன்டெகிரிட்டினா உங்களுக்கு கிள்ளுக்கீரையா அப்படின்னு கேள்வி கேட்டதோட மட்டும் இதுவே சொருக்குன்னு கேள்வி கேட்டாச்சா? சில ஜேர்னலிஸ்ட்லாம் எனக்கு தெரியும், அவங்க ஆட்சியாளர்களை சொறிவாங்க, அடுத்த ஆறு மாதத்துலேயே அவங்களுக்கு பத்மஸ்ரீ பட்டம்லாம் கிடைக்கும்னதும் அந்த ஏஏபியில் முதல்ல ஒருத்தர் இருந்தார் அசுதோஷ்னு, அவர் அவர் பேரே சொல்லலை. நீ எப்படி ஜேர்னலிஸ்ட்னா கேடு கட்டவன் நீ எப்படி சொல்லலாம், ஆட்சியாளர்களை எப்படி சொறிகிறாங்கன்னு நீ எப்படி சொல்லலாம்? அவர் சொரிஞ்சாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவரை தன்னை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர் அங்கேயே முண்டாசெல்லாம் இது பண்ணிட்டு சண்டைக்கெல்லாம் வந்தார். அவர் உடனே, ஏய் நீ என்ன வீடு அவங்க அப்பாவை எடுத்து பேசுவியா, அது மாதிரி இங்கே என்ன எடுத்து பேசுறியா, வா நேருக்கு நேராக போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவரும் கூப்பிட உடனே அது பெரிய ரசாபசமாக முடிந்தது. எதுக்குன்னா ஜேர்னலிஸ்ட்டு இப்படிப்பட்ட ஒரு வகை. இந்த ஜேர்னலிஸ்டுகள் தான் பாஜகவை பாசிசக்காரர்களாகவும் காங்கிரஸ்னா அவங்க ஒரு ஜனநாயகவாதிகளாகவும் சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் இப்போ அவங்களுக்கு ரிவிட்டு கொடுத்துருக்குது காங்கிரஸ். உண்மையான பாசிசவாதிகள் யார் அப்படின்னு உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு.